Bro, இந்த ஆள் ஒரு கையிலுத்துன வாங்க இல்லை, நான் இருக்கிறேன்.
இவர் யாரா நிறுத்துங்கடா, அவனை யாரா சொல்லி நிறுத்து.
இரு, நிறுத்துங்கடா யாராச்சும்.
போறேன் தான் கடையா, இது ஒண்ணு ஓகே பேக் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
இதை பேக்குங்க, இதை பேக் பண்ணு.
இந்த ஓமன பெண் குட்டி ரொம்ப எப்படி காமா நடந்துக்கிறாங்க.
காமா நடந்துக்கிறாங்க.
வெரி ஸ்வீட்டுங்க, வெரி நைஸுங்க. ஃப்ரீயாக தான் இருக்கா?
இதுக்கு மேலே அட்வான்ஸ் இருக்கா? இல்லை எக்ஸ்ட்ரா பே பண்ணுவோம். இல்லையா? இதே நல்லா இருக்குமா?
சுத்தண்ணி பூச்சி மூஞ்சில ஊத்துறேன் போடா.
Welcome guys, நான் உங்கள் German தம்பி. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். இன்னைக்கு நாம் அலப்புழால இருந்து நாம் கொச்சி வந்திருக்கிறோம். ஸோ கொச்சியும் கேரளாவில் இருக்கிற ஒரு அதான் பிக்கஸ்ட் சிட்டி அண்ட் கேபிட்டல் கேரளாண்ட. ஸோ கண்டிப்பாக அதுக்கும் நாம் ஒரு ஒன் டே தான் டைம் இன்னும் இருக்குங்க. ஸோ அதுக்குள்ளே நாம் அதை பார்த்து போயிடலாம்னு ஒரு ஐடியா. நம்ம பிரதர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாரும் வேட்டியோட வந்திருக்கிறோம். ஏன்னு தெரில, ஆனால் மாலுக்குள்ளே நாம் வேட்டி போடலாம்னு ஒரு கான்செப்ட். நாம் தமிழன்தான்னு காட்டணும். ஸோ அந்த ஒரு பவர் அதில் நம்ம பிரதருக்கு கொஞ்சம் ஓவராகவே இருக்குது. ஸோ நம்ம மாலுக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நிறைய டைம் இல்லை நமக்கு. நம்ம டக்குன்னு பெங்களூர் ஏர்போர்ட்டுக்கு போகணும். ஸோ கொஞ்ச நேரம் இந்த மாலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாம் அப்படியே கிளம்பலாம்னு ஒரு ஐடியா. ஸோ அதுக்குள்ளே இந்த மாலில் இருக்கிற சில ஐட்டங்கள் சாப்பிட்லாம், பார்க்கலாம், என்னெல்லாம் இருக்குது அப்படியே செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பே நாம் இந்த கேரளா ஃபேமஸ் சிப்ஸு கடை ஒன்று இருக்குது. ஸோ இவங்க வந்து டிஃப்ரெண்ட் கைண்டாக அந்த சிப்ஸை ஒரு குச்சியில் போட்டு தருவாங்க. ஸோ பொட்டேட்டோ கிங்னு சொல்லி ஒரு கடை. அது எந்த அளவுக்கு ஃபேமஸ்னு தெரில, ஆனால் அவங்க சொல்கிறாங்க இது ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான ஐட்டம்னு. ஸோ அதுதான் நாம் இப்போ எடுக்கிறோம். 100 ருபீஸ் ஒரு டைப்புக்கு ஒரு குச்சியில் தருவாங்க. ஸோ நாம் ட்ரை பண்ணி சாப்பிடலாம். ப்ரோ, இந்த ஆள் ஒரு கையிலுத்துன வாங்க இல்லை, நான் இருக்கிறேன்.
இல்ல இல்ல, அதான் இவர் யாரா நிறுத்துங்கடா, அவனை யாரா சொல்லி நிறுத்து.
இரு, நிறுத்துங்கடா யாராச்சும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
போறேன் தான் கடையா, இது ஒண்ணு ஓகே பேக் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
இதை பேக்குங்க, இதை பேக் பண்ணுங்க.
ஓகே, இது ஒண்ணு.
புழுங்கல்ல ஒரு 10.
இருக்கு தம்பி, எழுதிக்கிறேன்.
நீ எழுதிக்க.
புழுங்கல்ல 10, பொன்னியில ஒரு 20,
பொன்னில ஒரு 20, இட்லி அரிசியில ஒரு 80,
இட்லி அரிசியில ஒரு 80,
சட்னி அரிசியில ஒரு 90.
சட்னியா?
இந்த ஒயிட் சோக்கோ பிளிஸ் இருக்கா? ஒன்று பண்ணி தரீங்களா? ஒன்று பண்ணி தரீங்களா? Okay, super.
அப்ப ஒண்ணு செய்யுங்க, நீங்க அரிசியை கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி கொடுங்க, நான் மெண்டு பார்த்தே வாங்கிடுறேன்.
அது
எவ்வளோ?
மாப்பிள்ள போய் டேய் சொல்லு, வெரி ஸ்வீட்டுங்க, வெரி நைஸ். போய் சொல்லு ஜீவா மாதிரியே, வெரி ஸ்வீட்டுங்க, வெரி நைஸுங்க.
மச்சான் என்ன சொல்றான்? ஏய் மச்சான், அவங்க என்ன சொல்றாங்க? அவங்களே கேட்டாங்க பாத்தியா?
This is my friend.
ஏய்.
You look very beautiful. You very nice. Very pretty, very nice dress. Office. Oh my God.
டேய் டேய், என்னாச்சு உனக்கு?
தமிழ் தெரியுமா?
இங்க இருந்து சாப்பிடுறாரு.
இல்ல, நாங்க போய் போய் சாப்பிட்டுக்கிறோம். நாங்க வாக்கிங்லேயே சாப்பிடுறோம். மலையாளம் குறைச்சு அறிவு அறிவு பெருசா அறியா இல்ல, நாங்க இதுல தண்ணீங்கன்னா அப்படியே ஓகே.
இல்ல, அவங்க ரெண்டு பேத்துக்கும். இல்ல, நான் அவங்கள எடுக்கிறேன். இன்னும் நீங்க அவங்கள ஃப்ரேம் பண்ணி ஃப்ரேமை பாருங்க. ஜீனு மாதிரி எடுத்துக்கிட்டு அழகா நீங்க என்ன டிஸ்டர்ப் பண்றீங்க?
எவ்வளோ? 140யா? இல்ல, கேஷ் தான் நம்ம கிட்ட.
ஜிபே எல்லாம் இவர்கிட்ட.
ஜிபே தான் அவர்கிட்ட. அவர் நெக்ஸ்ட் அங்க அசாட்டுக்கு நம்மளுக்கு பே பண்ணணும்.
அங்கதான்.
இருங்க, ரெடி ஆயிக்கோ. சுரேஷ் போன்லாம் வரல.
உங்களுக்கு இதுல பிடிச்சது என்னது? Triple chocolate. Array
புரிஞ்சு போச்சு.
அப்படி ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு தமிழ் பையங்களை பிடிக்குமா?
மகிழ்ச்சி.
கேட்டாலும் கேட்டுருவாங்க. மாப்பிள
இங்க இவர் எப்ப பார்த்தாலும்
சிஎம்க்கு ஃபோன் வரதோ இல்லையோ, இல்ல கேரளாக்கு ஃபோன் வரதோ இல்லையோ, சிஎம் பாருங்க.
இவருக்கு வந்துகிட்டே
வேட்டிவ் ஸ்டைலா அப்படியே ஃபோன் வருகிறது. அரசியல சேர்ந்தாலும் இவரு.
அப்பெல்லாம் கிடையாது ப்ரோ. என்ன கட்சி ப்ரோ?
டிவிகே.
சுரேஷ் முன்னேற்ற கழகம்.
சுரேஷ் முன்னேற்ற கழகம்.
SMK.
SMK. அதான் பிளாக் சட்டை.
ஓகே வாங்க.
சரி, நம்ம ஃபுட் வந்துட்டு பார்ப்போம். King potato.
Hi.
அந்த சைடு போறாங்க, இந்த சைடு போறாங்க. இது அங்கதான்.
ஆஹா.
இல்ல ப்ரோ, இல்ல மார்க்கெட்ல போய் நான் அந்த நான் சொன்னேன்ல அந்த தீம் பார்க். Welcome welcome. அம்மா ஐயோ.
ஓகே.
ஓகே गाइस, இது வந்து நாங்க potato king.
Potato cake.
Kerala potato. Okay.
என்ன இங்க வரைக்கும் ஸ்பைஸ் இருக்கு.
ஆளு பக்கமா இருக்கேன், கை மாத்திரம் பக்கத்தூர் வரைக்கும் போயிட்டு வருது.
கொச்சி.
எப்படி எங்க பிடிக்கிறது?
நல்லா இருக்கு.
இந்த குடும்பஸ்தன் படத்துல வரானுங்களா, வெளியில இருந்து பார்த்தா அவனுங்க சிரிக்கிற மாதிரி தெரியும், உள்ள இருந்து பார்த்தா நம்ம சிரிக்கிற மாதிரி. ரொம்ப நேரமா பின்னாடி இருக்கிறவன் நம்மளை பார்த்து சிரிக்கிறான். ஆக்சுவலா நம்ம மனசுக்குள்ள நம்ம அவனை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கோம்.
உங்களுக்கு தெரியாது, இங்க இந்த பையன் என்ன பண்ணா தெரியுமா? நாங்க பே பண்ணும்போது நடுவுல வந்துட்டாரு இவரு. நான் பே பண்றேன் விடுங்க, விட்டேன்னா அவரு என்ன ப்ரோ
விடுவனா உன் மாமே.
அதாத்துக்கு தான் நீங்க
நீங்க
பே பண்ணணுமா? இதை இவர்ட்ட வாங்கி இல்ல இல்ல, அதை வாங்கு.
லோன் வாங்கிட்டு வந்துருவா.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். நீங்க ரெடி ஆயிட்டாங்க. இவங்க என் திருநெல் அழிச்சு விட்டாங்க. கோவிலுக்கு போன அழிச்சு விட்டுட்டாங்க.
அப்படியே பிரிங்க.
இவங்க anti Indian.
Anti Indian.
நீங்க ஆன்டி இந்தியன்.
முடிக்கல தேவி.
இங்க இவங்க திருநூறு அழைச்சு விட்டாங்க.
திருநூறு என்ன இவங்களுக்கு மட்டும் எல்லாம் இருக்கு, எனக்கு இல்லையா?
இல்ல ப்ரோ, இருக்கு.
Okay guys.
இருக்குன்னு எப்படா பச்சையா போய் சொல்றீங்க? அவர்தான் கேமரா ஆன் பண்ணி மூஞ்ச பாத்துக்கிட்டு இருக்காரு. பச்சையா
இருக்கு இருக்கு இருக்கு.
உங்களுக்கு அதை பத்தி
நல்லா பாருங்க, இருக்கு.
ஒண்ணும் இல்லையே.
அரே அங்க பாருங்க, அங்க பாருங்க. அரே எப்படி துறச்சாங்க தெரியுமா? இங்க
இப்படி துறச்சாங்க. அப்படி எதுவுமே இருக்காது மிச்சம்.
அங்க இருக்கு இப்படி வேட்டி ஒரு இப்ப நான் இப்ப என்னன்னா ஜெர்மன் நேம் ட்ரை பண்ணலாம்னு இருக்கேன்.
ஃப்ரீயா தான் இருக்கா? அப்ப நாம தான் ஃபர்ஸ்ட் கண்டிப்பா.
நான் தான் ஃபர்ஸ்ட். என்ன நல்ல ஓகே, நம்ம கலாச்சாரம் நல்ல காத்தோட்டமா ஃப்ரீயா இருக்கு.
என்ன காத்தோட்டம்?
அப்புறம் நம்ம அதுக்குள்ள என்ன மத்த கடையில என்ன நல்லா
ஏய் அந்தால பிடிங்கடா பிடிங்கடா இவரு.
வாய் ஒரு இடத்துல நிக்குதான்னு பாருங்க.
அப்புறம் மும்பைக்கு போற ஐடியா இல்லையா ப்ரோ?
அந்த பையன் சாப்பிடுறதுதான்.
ஆ பானிபூரி.
பானிபூரி. ஓ பாரி பானிபூரி. எப்போ க்ளோஸ்?
இது ஐஸ்கிரீம் கடை, அமுல் பேபி.
இங்க போயிட்டு எப்போ க்ளோஸ்ன்னு கேட்டாரு.
சாப்பிட்டு வரோம்.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
கூல்.
என்ன
ஐஸ்கிரீம் ரெடி பண்ண
புட்டு ஐஸ்கிரீமா?
புட்டுலே ஷேப்ல ஐஸ்கிரீம் டிஃபரெண்ட்.
இங்க
இல்ல அதாங்க ஸ்பகெட்டி ஐஸ் இருக்கல, அதே மாதிரி.
அதே மாதிரியா? அப்ப வேணாம்.
மாதிரின்னு சொல்ல முடியாது.
இங்க கட்டி கட்டி வச்சிருக்காங்க அழகா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வேணாம்.
இது வந்து இது காட்டன் கேண்டி.
இதுதானே என்ன சொல்லுவாங்க? பஞ்சு மிட்டாய்.
Cotton candy.
பஞ்சு மிட்டாய்.
Popcorn, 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 popcorn.
இல்லையா? அரே
என்ன எப்ப பார்த்தாலும் தலையாட்டுது இல்ல இல்லன்னு.
5 நிமிஷமா?
இப்பயும் இல்ல.
ப்ரோசஸ், மேக்கிங் ப்ராசஸ் பார்க்கலாமா? பார்க்கலாமா? ஏ மேக்கிங் ப்ராசஸ் பார்க்கலாமா நாங்க?
மேக்கிங் ப்ராசஸா?
ஆ இல்ல வேணாமா?
கொஞ்சம் ஏஞ்சி அப்படி போக சொல்லுங்க. இல்ல நான் கூட அங்க போய் நிக்கிறேன் மேடம். சத்தியமா உட்கார எனக்கு பிடிக்கல.
நாங்க தமிழ்.
அவங்க கேட்டாங்களா? அவங்க கேட்டாங்களா?
இல்ல ஒரு யாராச்சும் கேட்டு அறிஞ்சுக்கலாம் என்னன்னா.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
இப்போ ஆக்சுவலா இவங்க அக்கா சொல்லியிருக்காங்க அஜ்மீர் பிரியாணி நல்லா இருக்கும்னு, அசாத் நல்லா இருக்கு.
அங்க நல்லா இருக்கு, இங்க
ஆனா இன்னைக்கு ஆக்சுவலா நாங்க முடிவு பண்ண முடியும்.
சாப்பிட போறது இல்ல.
என்ன எனக்கு ஃபைனான்சர் இங்க நிக்கிறாரு.
இவங்க என்ன முடிவு பண்ணணும்?
எதுக்கு போலாம்?
யாராச்சும் சொல்லுங்களேன்.
எதுவும் சொல்ல தேவையில்ல. யூடியூப் ப்ரொடியூசர் இங்க தானே இருக்காரு.
யூடியூப்.
அடே அவன் சொன்னதை நம்பியாடா என்னை அடிக்கிறீங்க?
இல்ல இல்லன்னா நான்
இல்ல சென்டர் ஆஃப் எர்த் என்னது?
ஜெடாய். ஜெடாய்
அத பார்க்க போனோமா, மித்த மீதி அதுலயே போயிருச்சு.
அது சஜஷன் பண்ணது இவங்க ரெண்டு பேரும்.
நான் சென்டர் ஆஃப் எர்த் அவங்க சொன்னேன், இவன் தான் அதுக்கு மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருந்திருக்கான்.
அவன் போய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா.
நோ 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 referee, அவன் தான் போய் சொல்றான்.
இந்தியாவிலே சென்டர் ஆஃப் the earth இருக்கா?
யாரை கேட்டாலுமே அதுதான். தேவி, நீங்க என்னமா யோசிச்சீங்க? சென்டர் ஆஃப் the earth எதுன்னு யோசிச்சு வச்சிருந்தீங்க?
ஆக்சுவலி நீங்க சொன்னதா நானும் நம்பிட்டேன்.
நான்லாம் வார்த்தையை சொன்னேன், இது மட்டும் எனக்கு தெரியாது.
இதை தவிர்த்து நான் இந்த ChatGPT பிரீமியம்ல கேட்டிருக்கேன்.
இதுல வேற இன்னொரு டைலாக் சொன்னாரு, இந்தியால இவ்ளோ இருக்கா பாக்குறதுக்கு இத்தனை நாள் எனக்கு தெரியாம
அந்த மாதிரி
நினைச்சு பேசிட்டு வந்தேன்.
இவன் இந்த வீடியோ பார்த்து இவன் எவனா ஒருத்தன் தூக்கி போலீஸ் ஸ்டேஷன்ல போட ஆன்டி இந்தியன் இந்தியா இவ்வளவு
சிக்கிட்டான் சிக்கிட்டான், முழு பையன் சிக்கிட்டான். ரொம்ப நேரம் நிக்கிறாங்க.
வாவ்,
என்ன இதான் பேன் கேக்?
இதான் பேன் கேக், மினி பேன் கேக்ஸ். சூப்பரா இருக்கு. இதுக்கு மேல என்ன இருக்கு யாராச்சும் போடுவீங்களா?
அவங்க யோசிப்பாங்க எப்ப எனக்கு வேலை முடியும்.
போயிட்டாங்க.
யார்கிட்ட சார் சொல்றீங்க?
உங்ககிட்ட தான் போயிட்டாங்க.
என்கிட்டயா?
போயிட்டு வாங்க.
நான் எதுக்கு போயிட்டு வரணும்?
போயிட்டு வாங்க தம்பி.
யாராச்சும் இது போடுவீங்களா மேல? வாவ், வெரி நைஸ்ங்க.
இது பேன் கேக்கா?
வெரி ப்ரோ அந்த
ஓகே ஓகே.
இதுக்கு மேல அட்வான்ஸ் இருக்கா? இல்ல எக்ஸ்ட்ரா பே பண்ணுவோம். இல்லையா? இதே நல்லா இருக்குமா? ஓகே, நாங்க இங்க
அவங்க சாப்பிடுங்க தான், ப்ளீஸ் சாப்பிடுங்க தான். போறீங்களா?
தங்காதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண கொண்டு.
டைமிங் முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன்.
நீங்க இருப்பீங்கல்ல தானே? நீங்க இருப்பீங்க தானே? ஓகே, கண்டிப்பா மீட் பண்ணலாம். Okay okay.
இப்போதாண்டா எனக்கு நிம்மதி. ஒரு மாசம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு 6 நாள்ல போற பார், ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வாப்பா.
இப்ப அவங்க அக்கா மினி பேன் கேக் பண்ணி பண்ணது.
அது சரி, நான் சேனல்காரனா இல்ல நீங்க சேனல்காரனா? முதல்ல எனக்கு தான் ட்ரை பண்றதுக்கு.
ஓ my God, சரி சாரி.
நடுவுல வந்து இது ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணாங்கன்னா ப்ரொடியூசர் தான் முதலிடம் கொடுக்கிறது, லைக்கா ப்ரொடக்ஷன் மாதிரி. அதே மாதிரி நாம ரஜினிகாந்த் இருந்தாலும் முதல்ல சுபாஸ்கரன் மாதிரி ஒருத்தன் தான் சொல்லணும்.
தானே அவருக்கு வலிமை தலகணத்திடாத தலை எங்கள் அண்ணன் மட்டும்தான்.
உண்மையா நல்லா இருக்குதா? உண்மையிலே நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
உண்மையா நல்லா இருக்கு.
நான் உங்களுக்கு ஹெவி சாக்லேட் எல்லாம் சிப்ஸ் எல்லாம் போட்டு. நீங்க தான் இனிப்பு சாப்பிட மாட்டீங்க சொன்னீங்க. நம்ம சேர்ந்து
தப்பு இல்லை,
தப்பு இல்லை.
இந்தா
1000 பேருக்கு நல்ல இருந்தா தப்பு.
இருங்க.
ஆஹா, நம்ம புட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
தெரியல.
அப்புறம் வந்து நான் மினி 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 இந்த மினி தான் இப்போ டக்குன்னு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டு வந்து நார்மல் எடுக்கிறோம்.
மறுபடியும் முதல்ல
சொல்லு.
இருக்கிறதுல எது எக்ஸ்பென்சிவ் வரதான் உங்களுக்கு பிடிக்குது? இல்ல இல்ல பிசினஸ் பண்றதுக்கு சொன்னீங்களோன்னு நினைச்சேன்.
நம்மள வச்சு ஒன்றும் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணல.
உங்க பேரு? அன்னி அன்னி அன்யா அனிலா நிலா நிலா தானே வருது?
அனிலா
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 நம்ம ஏன் எடுத்துருவோம் நிலான்னு வச்சுக்கோ.
என்னது? இவர் பேரு தனுஷ், இவர் பேரு சுரேஷ். இவங்க my name myself Sindhu.
உங்களை சொல்லுங்க.
நாங்க ஜெர்மனி. இவங்க யோசிப்பாங்க, இங்கே வந்து இது ஜெர்மன் வச்சு கலாய்க்கிறாங்க.
நிஜமாவே இவங்க
அவங்க மைண்ட் வாஷ். சரி, இது இப்ப நான் என்ன செய்ய இதை வச்சு
சுத்தி நாங்க வாக்கிங் போயிட்டு வரோம், சரியா?
ஆசா அருணாசலா படையப்பா தளபதி மன்னா, நீங்க கிளம்புங்க அண்ணா.
ஓகே, கீழ போ.
கீழ போயிட்டு வரலாம்.
அர்த்தம்
இங்க இருக்கு. நான் ஒரு தடவை இப்படி போயிட்டு
ஓ அப்ப கீழ போவோமாங்க.
11 தானே? 11 சாப்பிட்டு வந்து எடுத்துக்கிறோம். அப்ப எப்ப
எத்தனை பேர்
இல்ல, க்ளோசிங் டைம், க்ளோசிங் டைம்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
கூட தூக்கிறாரே, கூட தூக்கிறாரே, கூட தூக்கிறாரே.
தம்பி முதல்ல போட வேண்டியதை போடுங்க, கண்ணு ரெண்டு கூசுது.
மேட் மால் நல்லா இருக்குல்ல?
கேரளா
இல்ல லேபர்ஸ் நல்லா இருக்காங்களான்னு தெரியல.
இல்ல, ரெண்டுமே நல்லா இருக்கு. அது உண்மையா
இருந்தாலும் இந்த ஓமன பெண் குட்டி ரொம்ப எப்படி காமா நடந்துக்கிறாங்க.
காமா நடந்துக்கிறாங்க.
பேர் என்ன?
எருமை.
இவ்வளவு அழகா இருக்க எருமை என்ன பேர் வச்சிருக்காங்க?
ஆமா, கேரளாலயே பாத்துலாம்ல நமக்கு பொண்ணு.
எஸ்.
நானே உங்களை நினைச்சு என்னது அந்த சொல்லலாம்னு நினைச்சேன்.
அங்க பஸ் இருக்கு
கோயில்ல
நானும் வந்து கேரளாக்கே உள்ள வந்துடலாம்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கோம். கேரளா ஒவ்வொன்றும் நல்லா அழகா இருக்காங்க.
ரொம்ப அழகா இருக்காங்கல்ல.
எஸ்.
இங்க பாரு, மதுரை விட்டு கேரளா வராரு.
மதுரை விட்டு கேரளா. இங்க ஜெர்மனில இருந்தே நான் வர்றதுக்கு
இங்க ஒருத்தர் Germany.
Yes.
Funds for the cancer patient children for their medical.
Yes, yesterday I already did the
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
Yeah, for நான் போயெல்லாம் சொல்லல, உண்மையில பண்ணேன், சரியா?
இல்ல தனுஷ் கேக்குறாங்களே, அதே குரூப்புக்குள்ள இருந்து எக்ஸ்கியூஸ் மீ மேம்.
நேத்து வீடியோ வந்துச்சு.
போனோம்.
பிக் அமௌண்ட் கொடுத்தாச்சு.
பாரு, கரெக்டா யார்கிட்ட ஃபண்ட் கேட்கணுமோ அவங்க கிட்ட தான் கேக்குறாங்க. ஆனா மெயின் ஆள் இங்க தான் இருக்கிறேன்னு அவங்களுக்கு தெரியாம போச்சு. சரி, எங்கடா போறீங்க? இதோட மால் முடியுது.
ஆள் திருப்பி உள்ள போவாரு. மேல அந்த அக்கா ஃபீல் பண்ணுவாங்க. அப்புறம் அவங்க சம்மதத்துல இருந்தா பிடிப்பாங்க.
பே பண்ணி தான் வந்தோம். அப்புறம் என்ன?
பண்ணியாச்சு. எப்படியும் இந்த இடத்தை விட்டு நம்ம கிளம்பவே மாட்டோம்.
தங்கிட்டியா?
ஓகே காய்ஸ், ஆக்சுவலி இது சாப்பாடு வீடியோ தான். ஆனால் என்ன மெனோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். சாப்பாடு தவிர என்ன எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக கேரளா வந்தால் மலையாளத்தில் தான் பறையணும் தனுஷ்.
மலையாளத்தை தான் நான் பேசுற மலையாளத்தை பறஞ்சேன்னா எனக்கு 100 அரை.
அதுக்கு மலையாளம் பறைக்கணும்.
Mind it, be careful. 30 நாள் இங்கிலீஷ்.
ഞാൻ സംസാരിക്കുന്നത് എനിക്ക് മനസ്സിലായോ?
சமைச்சாரோ? என்ன சமைச்ச?
இதுக்கு பேர் ஜோக்கா?
அரேபியன் கிரில்ஸ். ஆனா சுரேஷுக்கு அது அரேபியன் கேர்ள்ஸ்.
எங்க வீட்டுல ஒருத்தர் இருக்கான்.
Hello, how are you?
அவன் யூஸ் பண்ணுவான்.
எங்க வீட்ல ஒருத்தர் இருக்கு, அவரையும் நீங்க பார்க்கல.
அவரை பார்க்கல இல்ல நீங்க அவனை பார்த்து நாங்க பந்திர பார்த்து
பாத்தீங்கன்னா மிரந்துருவீங்க.
ஆள் அப்படியே ஒரிஜினலா ஜெர்மன் ரிட்டர்ன் மாதிரி இருப்பாரோ.
10 மீட்டர் தள்ளியே வருவான். இங்க பாருங்க.
Can you walk 2 steps back please? அந்த மாதிரி தான்.
கையெடு மேன், கை விக்கிற.
ஆனா இதுல ஒரு வித்தியாசம். இப்ப நான் உங்களை 10 மீட்டர் தள்ளி வந்தா நம்ப மாட்டாங்க. இவர் தள்ளி அது உங்களோட தான். அவன் எங்களோட சேர்ந்து வந்தா கூட இப்ப தற்சயம் இதால ரூட்டா நடந்து போறான்.
சொல்லு, this is my driver.
ஒருத்தன் பேர் தாமு, நல்ல பாடி, நல்ல பிரெயின், டோட்டலி சூப்பர்மேன்.
அப்ப இன்னொருத்தர்?
No comments, simply waste.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்.
ஜென்ஸ் எல்லாம் எங்கால வந்துருவாங்க, லேடிஸ் எல்லாம் அங்க போயிருவாங்க.
அங்கால போயிடுவாங்க.
நான் கூட பயந்துட்டேன், ஜென்ஸ் எல்லாம் இங்க வந்துடுவானே இல்ல என்னை பார்த்து எப்படி தெரியுது?
பாட்டு போட்டு நம்மள உள்ள இழுத்துட்டாங்க. என்னங்க பிடிங்க சுரேஷ்.
இது சின்ன பிள்ளை விளையாடுறது, நாங்க பெரிய பிள்ளை.
வாய்ப்பில்லை ராஜா.
சும்மாவே பாத்துட்டு போயிடலாம்.
நாங்க மீச வச்ச குழந்தைடா போலாம்.
இதுவும் இதுவும் உங்களுக்கு ஒரே பிராண்டு. அதுல உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு.
ஹாட் வீல்ஸ். நாங்க சின்ன வயசுல நம்ம எல்லாருமே ஆடின ஹாட் வீல்ஸ். அவரை பிடிங்க. என்ன இருக்கு அண்ணா?
G wagon.
அண்ணா பென்ஸ் இல்ல வேற.
பென்ஸ் பிராண்ட் போடக்கூடாது.
ஆமா இல்ல, அந்த இஷ்யூஸ் இருக்கு.
இந்த இதா ஜி வேகன் பார்த்தா தெரியுது. எக்ஸாஸ்ட் ஜி வேகன் இதுல இருக்கும் சைடுல.
ஷோ எவ்வளோ டீடைல்ஸ்? இந்த டீடைலிங் ஆக்சுவலி not மாதிரி இந்த கார்ல இங்க.
பேட்டக்காரன் பிரீடுனா பேட்டக்காரன் பிரீடு தாயா.
400 ரூபா விட்டுருக்கான் பிரியாணி.
நான் ஆசையா வந்தேன் நீங்க கேரளா புட்டுக்கு. நல்ல புட்டு அங்கே அவ்வளோ ரேர் கிடைக்காது. டிஃப்ரென்ஸ் இருக்கு நம்ம ஸ்ரீலங்கன் புட்டுக்கும் இந்தியா கேரளா புட்டுக்கு. ஸோ என்னெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பண்ணியிருக்கோம். கடைசியில் சாப்பிட இல்லை, இந்த வீடியோவில் போட முடியல. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வரும்.